மதுரையில் பார்க்கிங் பட பாணியில் பூங்காவிற்கு எதிர்ப்பு தெரிவித்த திமுக மாமன்ற உறுப்பினரோடு மல்லுக்கட்டும் குடியிருப்பு நலசங்க மக்கள் 3 கோடி மதிப்பிலான 10 சென்ட் இடத்தை திமுக மாமன்ற உறுப்பினர் கவுன்சிலர் தன்வசப்படுத்த முயற்சி செய்வதாக குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். madurai மாநகராட்சி மேற்கு தொகுதிக்குட்பட்ட madurai மாநகர் 70வது வார்டு வேல்முருகன் நகர் பகுதியில் உள்ள தாமிரபரணி தெருவில் மாநகராட்சிக்கு சொந்தமான ரூபாய் 3 கோடி மதிப்புள்ள 10 சென்ட் OSR இடம் உள்ளது. இந்த இடத்தை வேல்முருகன் நகர், துரைசாமி நகர், தாமிரபரணி தெரு மக்கள் 25 வருடமாக பொது பாதையாக பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் இந்த இடத்தை 70வது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினரான அமுதா தவமணி மாநகராட்சி ஆணையர் அவர்களிடம் அனுமதி வாங்கி சிறுவர் பூங்கா கட்டுவதற்கு பணிகளை துவக்கி வருகிறார். இந்த நிலையில் அப்பகுதி வேல்முருகன் நகர் குடியிருப்பு நல சங்கத்தினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் நேற்று மாநகராட்சி ஆணையாளர் சித்ரா விஜயன் சிறுவர் பூங்கா கட்டும் இடத்தை ஆய்வு செய்யும் பொழுது மாநகராட்சி ஆணையாளர் முன்பு வேல்முருகன் நகர் குடியிருப்பு நல சங்கத்தை சேர்ந்தவர்கள் மற்றும் திமுக கவுன்சிலர் அமுதா தவமணி, நேரு நகர் பகுதியில் சேர்ந்த பொதுமக்கள் இரு தரப்பினரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கிருந்து madurai மாநகராட்சி ஆணையாளர் புறப்பட்டு சென்றார். இன்று மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செல்லூர் ராஜ் இந்த விவகாரம் குறித்து வேல்முருகன் நகர் குடியிருப்பு நல சங்கத்தினரிடம் நேரடியாக வந்து விசாரணை செய்து பின்பு அங்குள்ள சிறுவர் பூங்கா கட்டும் இடத்திற்கு சென்று பார்வையிட்டார். பின்பு அங்குள்ள 70 வார்டு கவுன்சிலர் அமுதா தவமணி அவர்களிடம் விசாரித்தார். அப்போது இரு தரப்பினரும் மாறி மாறி சட்டமன்ற உறுப்பினர் செல்லூர் ராஜுவிடம் புகார் தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்பு மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்லூர் ராஜ் கூறியதாவது: மக்களுக்காக தான் திட்டம், திட்டங்களுக்காக மக்கள் இல்லை. மாமன்ற உறுப்பினரின் கணவர் பூங்காவில் தான் இரவு நண்பர்களோடு பேசுவாராம். விதிகளை மீறி இரவு 10 மணி வரை பூங்காவை நடத்தி வருகின்றனர். குடியிருப்போர் சங்கத்தில் பிரச்சனைக்காக காழ்ப்புணர்ச்சிக்காக 10 லட்சம் ரூபாய் செலவு செய்கிறார்கள். நான் திமுகவை தடாலடியாக விமர்சிக்க விரும்பவில்லை. தொகுதி மக்களின் விருப்பத்திற்கு ஏற்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும். திமுக என்றாலே ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, வசூல்தான். madurai மாநகராட்சி குப்பை மாநகராட்சியாக சுகாதாரமற்ற முறையில் உள்ளது. ஏன் வாக்களித்தீர்கள் என்ற முறையில் ஏன் மாநகராட்சி ஆணையாளர் பேசுகிறார்? அவரே இவர்களுக்கு ஏன் வாக்களித்தார்கள் என்ற ரீதியில் ஆணையாளர் பேசியுள்ளார். அமுதாவின் கணவன் தவமணி ஆளுங்கட்சி என்ற திமிரில் தைரியமாக பேசுகிறார். மக்களிடம் ஆட்சிக்கு வர கெஞ்சுகிறார்கள், வந்த பின் மிஞ்சுகிறார்கள். madurai மாநகராட்சி மண்டல தலைவர்கள் தேர்தலை மீண்டும் நடத்தினால் பெரும் தகராறு வெட்டுக்குத்து ஆகும். மதுரையில் திமுக மாமன்ற உறுப்பினர்களின் அட்டூழியம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. முதல்வர் ஒட்டுமொத்தமாக கவுன்சிலை கலைத்து விடலாம். திமுக மாமன்ற உறுப்பினர்களுக்கு துளிர்விட்டு போச்சு. அமைச்சர் மூர்த்தியின் தைரியத்தில் இதையெல்லாம் கவுன்சிலர்கள் செய்கிறார்கள். மதுரையில் கற்றான் கற்றான் கொடி கட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். விளாங்குடியிலிருந்து பெத்தானியாபுரம் வரை கொடி கட்டுகிறார்கள். எங்கிருந்துடா பணம் வருது உங்களுக்கு என நகைச்சுவையாக பேசினார். இந்நிலையில் 70 வார்டு மாமன்ற உறுப்பினர் அமுதா தவமணி கூறியதாவது: இந்த பகுதியில் 3000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருவதால் அப்பகுதி மக்கள் மாநகராட்சி பணிகள் சம்பந்தமாக வார்டுகளின் குறைகளை தீர்க்க அதிகாரிகளை சந்தித்து வேறு பகுதிக்கு செல்ல வேண்டியுள்ளதாகவும், அந்த 10 சென்ட் இடத்தில் மாமன்ற உறுப்பினர் அலுவலகம், கணினி வரி வசூல் மையம், சிறுவர் பூங்கா ஆகியவை அமைக்க நடவடிக்கை மேற்கொண்டு இந்த அரசு OSR நிலத்தில் நேரு நகர் பகுதி மக்களுக்கு சிறுவர் பூங்கா அமைப்பதற்கு அந்த பகுதியை சேர்ந்த 4 குடும்பங்கள் சேர்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததாகவும், இந்த இடத்தை தன்வசப்படுத்தி வாகனத்தை நிறுத்துவதற்காக ஆக்கிரமிப்பு செய்வதாகவும், அரசு பணிகளை மேற்கொள்ள விடாமல் தடுப்பதாகவும் மாநகராட்சி அதிகாரிகள் உடனிருந்து இந்த பணியை முடித்து தர வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். Madurai மாநகராட்சியில் பல்வேறு பகுதிகளில் தமிழக அரசின் ஆணைக்கிணங்க பூங்காக்கள் அமைக்கப்பட்டு வரும் நிலையில் பூங்கா அமைக்க நடவடிக்கை எடுக்க மாமன்ற உறுப்பினருக்கு எதிராக பூங்கா வேண்டாம், எங்கள் வாகனங்கள் செல்ல பொது பாதையே வேண்டும் என அப்பகுதியில் உள்ள சில மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ள சம்பவம் அரங்கேறியுள்ளது.